Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அழகான திருத்தலம் வந்து பார்க்க போகிறோம். வைகாசி மாதம் அப்படின்னாலே நமக்கு மனசில் வந்து முருகப்பெருமான் தான் முதல்ல வந்து நிற்பார். ஏன்னா இந்த வைகாசி விசாகம் தான் வந்து அவர் பிறந்தது, அவர் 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 அவதாரம் பண்ணது. இந்த விசாக நட்சத்திரம் வந்து என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு நட்சத்திரங்கள் சேர்ந்த ஒரு நட்சத்திரம் தான் விசாக நட்சத்திரம். அதனால் இந்த வைகாசி மாதம் murugan பிறந்தது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கோ கோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம chennai யில் வந்து பாரிஸில் இருக்கக்கூடிய கந்தசாமி கோவில் தான். இது வந்து ஒரு பெரிய லேண்ட்மார்க். chennai க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கந்தசாமி கோவிலுங்கிறது பெரிய லேண்ட்மார்க். எப்படி வந்து காளிகாம்பாள் கோவிலை ரொம்ப விசேஷமாக சொல்கிறோமோ அது மாதிரி தான் இந்த கந்தசாமி கோவிலும். யார் பாடியிருக்கிறாங்க இந்த முருகப்பெருமானை பற்றி, யார் சிறப்பாக பாடியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் தெரியும், பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? திருவான்மியூரில் நமக்கு கலாக்ஷேத்ரா பக்கத்தில் தான் அவருடைய சமாதி இருக்குது, சித்தர் சமாதி. அவர் ஒரு சித்தர். ஸோ இந்த பாம்பன் சுவாமிகள் இந்த முருகப்பெருமானை வந்து பாடியிருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய உற்சவரினுடைய பெயர் வந்து கந்தசுவாமி அப்படின்னு பேர். வள்ளி தெய்வானையினுடைய சன்னதிகள் வந்து தனித்தனியாக அமைந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய குளம், அந்த தீர்த்தத்துக்கு பெயர் வந்து சரவண பொய்கை அப்படின்னு பேர். பொதுவாக ஒரு கர்ப்பகிரகம், ஒரு கொடிமரம் இருக்குது அப்படின்னாலே சுவாமி வந்து அந்த கொடிமரத்திற்கு நேராக தானே இருப்பார். ஆனால் இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து முகத்தில் தழும்புகளோடு இருக்கார், மிகவும் அழகாகவும் இருப்பார். ஒரு சிறிய வடிவில் இருக்கக்கூடிய ஒரு அழகான murugan அவர். ஆனால் கொடிமரத்திற்கு நேர கர்ப்பகிரகம் கிடையாது. இது வந்து ராஜகோபுரம் இருக்குது. இந்த கோவிலில் வந்து ராஜகோபுரம் இருக்குது. இங்கே முருகனினுடைய அந்த கர்ப்பகிரகம் முக்கியமான சன்னதி வந்து நமக்கு கொடிமரத்துக்கு நேர வந்து அமைந்திருக்காது. இந்த ஆலயத்தினுடைய புராண கதை என்ன, எப்படி இந்த ஆலயம் உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்ன ஒரு காலத்தில் ஒரு சிவபக்தர் ஒருத்தர், அவர் வந்து திருப்போரூர், திருப்போரூர் எங்கே இருக்குது, கந்தசாமி கோயில் எங்கே இருக்குது இல்லையா? ஸோ முருகப்பெருமானை வழிபாடு செய்து திருப்போரூரில் முருகனை பார்த்தா பார்க்குறாரு. முருகனை வழிபாடு செய்துட்டு சில சிவாச்சாரியாரோடு அந்த சிவபக்தரும் வந்துட்டுருக்கார். திடீர்னு வந்து பார்த்திங்க ஒரே மழை வெள்ளம், அவங்களால எங்கேயுமே போக முடியல. அந்த இடத்துல வந்து அவங்க தங்கிட்டாங்க. ஒரு ஒரு இடம் மடம் மாதிரி இருக்குது, அந்த மடத்தில் வந்து தங்கிட்டாங்க. தங்கின உடனே இந்த சிவா ஒரு சிவாச்சாரியாருக்கு வந்து கனவுல வந்து murugan, நான் வந்து இந்த புத்துக்குள்ளே இருக்கேன், இந்த புத்துலேருந்து என்னை எடுத்துகிட்டு போய் எனக்கு கோவில் கட்டு அப்படின்னு சொல்லி இந்த சிவாச்சாரியாருக்கு கனவுல வந்து சொல்கிறார் murugan. டக்குன்னு அந்த சிவாச்சாரியார் எந்திரிச்சு பார்க்குறாரு. பக்கத்தில் ஒரு புத்து அருகாமையில் இருக்குது. அங்கே வந்து அந்த புத்தில் பார்த்தா ஒரு சின்ன murugan சிலை. சரின்னு சொல்லிட்டு அந்த சிவபக்தர்களோடு அவர் எடுத்துகிட்டு நடையாக நடந்து வரார். நடந்து வரும்போது இந்த இடம், இந்த கந்தசாமி கோயில் இப்போ இருக்கு இல்லையா, இந்த இடத்துல அவர் என்ன பண்ணார், சரி கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு murugan சிலையை வச்சுட்டு அவர் கொஞ்ச நேரம் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு எடுக்கிறார். ஓய்வு எடுத்துட்டு அவர் எந்திரிச்சு அந்த murugan சிலையை எடுக்கும் பொழுது அந்த சிலை வரலை. ஸோ அந்த இடத்துலையே அவருக்கு கோவிலை கட்டுகிறார். இப்படி தான் இந்த ஆலயம் வந்து அமைக்கப்பட்டது. இங்கே வந்து ஸ்தல விருட்சம் பார்த்திங்கன்னா மகிழ மரம் தான் வந்து இங்கே ஸ்தல விருட்சமாக இருக்குது. இங்கே வந்து வள்ளி தெய்வானை இருக்கிறாங்க. இங்கே என்னெல்லாம் உற்சவங்கள் விசேஷம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் வந்து வசந்த உற்சவமாக இந்த கோவிலில் வந்து நடைபெறுகிறது. தைப்பூசம் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஆடி கிருத்திகையும் இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்குது. அண்ட் இந்த கந்தசாமி கோவில் வந்து நிறைய பேருக்கு குலதெய்வமாக முருகப்பெருமான் விளங்குகிறார். இங்கே மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இந்த ஆலயத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் பன்னீரால் அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பு இந்த முருகப்பெருமானுக்கு. அந்த பன்னீர் அபிஷேகத்தை செவ்வாய்க்கிழமை நம்ம பார்த்தாலே நமக்கு ஐஸ்வர்யங்கள் வரும், குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறதான் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களினுடைய ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இந்த சரவண பொய்கை பக்கத்தில் வந்து விநாயகர் இருக்கார். இந்த விநாயகர் வந்து இரண்டு, இங்கே கோவில் உள்ளேயும் விநாயகர் இருக்கார், இந்த சரவண குளத்துக்குள்ளேயும் விநாயகர் இருக்கார். இந்த குளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து அவருக்கு இரண்டு பக்கமும் சரஸ்வதி தேவியும் லக்ஷ்மி தேவியும் இருக்கிறாங்க. ஸோ இந்த சரவண பொய்கையிலேருந்து தீர்த்தத்தை எடுத்து நம்ம தெளிச்சுட்டு அந்த பிள்ளையாரை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சரஸ்வதியும் லக்ஷ்மியும் நம்ம பார்த்தா இப்போ பசங்க வந்து கல்வியில் ரொம்ப சிறந்து விளங்குவாங்க அப்படிங்கிறது இங்கே இந்த ஆலயத்தினுடைய ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய நர்த்தன விநாயகர் அவர் வந்து சித்தி புத்தியோட நமக்கு காட்சி அளிக்கிறார். இந்த சித்தி புத்தி வந்து அந்த சித்தி புத்தியுடன் இருக்கக்கூடிய விநாயகரை வந்து நம்ம வழிபட்டால் நமக்கு ஐஸ்வர்யங்கள் வந்து சேரும், குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் தீரும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த கந்தசாமி கோவிலில் சஷ்டி விரதம் இருந்து சஷ்டி சமயத்தில் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த முருக பக்தர்களினுடைய ஒரு நம்பிக்கை தான். இந்த ஆலயம் வந்து மிக பழமை வாய்ந்த ஒரு ஆலயம் என்பதனால் இங்கே நிறையா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே முருகப்பெருமான் வந்து ஒரு செல்லை பிள்ளையாக தான் இந்த ஆலயத்தில் கருதுகிறார்கள். ஏன்னா அவர் அவ்வளோ சின்ன உருவத்தில் இருக்கிறாரு. அதே மாதிரி அவர் வந்து பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கிறதுனால ஒரு தெய்வத்தை பார்த்து பரவசப்படுறதை விட நம்ம வீட்டு குழந்தையை பார்த்தா நமக்கு எவ்வளோ சந்தோஷம் வரும். அந்த மாதிரி இந்த ஆலயத்தில் வந்து முருகப்பெருமான் நமக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கந்தசாமி கோவிலில் இருக்கக்கூடிய இந்த ஸ்தல பெருமை வந்து பார்த்திங்கன்னா, நம்ம போய் இந்த செவ்வாய்க்கிழமைகளில் நடக்கக்கூடிய இந்த பன்னீர் அபிஷேகம், சுவாமிகிட்ட நம்ம என்ன வரம் கேட்கிறோமோ அந்த வரத்தை அவர் கொடுக்கக்கூடிய கொடைவள்ளலாக இந்த முருகப்பெருமான் வந்து இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே செவ்வாய்க்கிழமைகளில் அரளி மாலை சாற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்ய அவங்க கேட்ட வரம் வந்து கிடைக்கும். இங்கே வந்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு வந்து சர்க்கரை பொங்கல் செய்து நெய்வேத்தியம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ நம்ம எந்த மாதிரியான வேண்டுதல்கள் வேணாலும் ஆலயத்தில் செய்யலாம். நம்ம வேண்டுதல்கள் நிறைவேறும் பொழுது அங்கே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் சாற்றி இந்த சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வந்து கொடுத்து அதை பக்தர்களுக்கு அன்னதானமாக கொடுக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பழமையான ஒரு ஆலயம். இங்கே வந்து வெல்லம் கரைக்கிறது, அந்த சரவண பொ பொய்கையில் வந்து வெல்லம் கரைக்கிறது வந்து பக்தர்களோட பிரார்த்தனை. ஸோ உடம்புல வந்து கட்டி மரு இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் அங்கே வந்து அவங்க வெல்லத்தை கரைக்கிறார்கள். உடல் உபாதை இருக்கிறவர்கள் அந்த வெள்ளிக்கிழமைகளில் இறைவனை வழிபாடு செய்து அங்கே குளத்துலேயும் அந்த வெல்லத்தை கரைக்கிறது வந்து ஒரு பிரார்த்தனையாக வச்சுருக்கிறாங்க. அண்ட் இந்த பன்னீர் அபிஷேகம் செவ்வாய்க்கிழமைகளில் செய்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த பன்னீர் அபிஷேகத்தில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தையும் நம்ம உடம்புல தெளிச்சுக்கிட்டால் தோல் நோய் இருக்கிறவங்களுக்கு அந்த நோய் தீரும் அப்படிங்கிறதும் இங்கே பக்தர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒன்று. ஸோ இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் வந்து ரொம்ப விசேஷமாக இந்த ஆலயத்தில் நடைபெறும். வசந்த உற்சவம்ன்று சொல்லக்கூடிய இந்த வைகாசி விசாக திருவிழா வந்து எல்லா murugan ஆலயங்கள்லேயும் ரொம்ப விசேஷம் உண்டு. இந்த ஆலயம் எஸ்பெஷலி நம்ம சொல்லணுன்னா ரொம்பவுமே இந்த வைகாசி விசாகத்தை இங்கே வசந்த உற்சவமாக கொண்டாடுகிறார்கள். சுவாமி வசந்த மண்டபத்திலிருந்து வள்ளி தெய்வானையோடு அவர் நமக்கு காட்சி தருகிறார். அதனால் இந்த வைகாசி மாதத்தில் இந்த வைகாசி விசாகத்திற்கு நம்ம கந்தசாமி கோவில் சென்று இந்த கந்த கோட்டம்னு சொல்லக்கூடிய இந்த கந்தசாமி கோவிலில் உற்சவரான இந்த கந்தசாமியையும் வழிபாடு செய்து வள்ளி தெய்வானையினுடைய அருளையும் நாம் பெறலாம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சென்னை பாரிஸ் கார்னரில் இருக்கக்கூடிய கந்தசாமி கோவில் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வைகாசி மாதம்னாலே அது முருகனுக்கு தான். அதுவும் விசாக நட்சத்திரம் அவருடைய அவதார நட்சத்திரமாக அமைந்திருக்கிறது. இந்த வைகாசி விசாகத்திற்கு இந்த ஆலயத்திற்கு சென்று நாம் வழிபாடுகளை பார்க்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.